Oru kadha sollata sir?
ஒரு அழகான கிராமம். அங்கு ஒரு விவசாயி தன்னோட நிலத்துல நெல் விவசாயம் செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. அவரோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மரத்துல ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அதுல நிறைய காக்காய் வாழ்ந்துகிட்டு வந்துச்சுங்க. எப்பவும் தன்னோட வீட்டை சுத்தி சத்தம் போட்டுக்கிட்டே இருந்த காக்கா எல்லாத்தையும் அந்த விவசாயிக்கு பிடிக்கவே பிடிக்காது. இருந்தாலும் தன்னோட வீட்டுல இருந்த பழைய சாப்பாடு தனியங்கள்னு காக்கைகளுக்கு சாப்பிட கொடுப்பாரு. ஒரு நாள் அவரோட விவசாய நிலத்துக்கு நிறைய வெட்டு கிளிகள் வந்துச்சுங்க. அதுங்க நிறைய தானியங்கள் மண்ணும் இல்லாம பயிர்களையே தின்னு தீர்க்க ஆரம்பிச்சுச்சுங்க. அதை பார்த்த விவசாயி ரொம்ப வருத்தப்பட்டாரு. எவ்வளவு கஷ்டப்பட்டாவது இந்த வெட்டுக்கிளிகளை துரத்தணும்னு முயற்சி செஞ்சாரு. ஆனா நிறைய வெட்டுக்கிளிகள் இருந்ததால அவரால் எல்லாத்தையும் விரட்ட முடியல. ரொம்ப வருத்தப்பட்ட விவசாயி ஒண்ணுமே செய்ய முடியாம வருத்தத்துல அங்கேயே உட்கார்ந்து தன்னோட நெல் பயிர்களை வெட்டு கிளிகள் தின்னு நாசமாக்குறத பார்த்துக்கிட்டே இருந்தாரு. வருத்தமா உட்கார்ந்து இருந்த விவசாயி பார்த்த காகங்கள் உடனே பறந்து வெந்து வெட்டு கிளிகளை பிடிச்சு திங்க ஆரம்பிச்சுங்க. இதை பார்த்த விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா எல்லா வெட்டு கிளிகளையும் பிடிச்சு தின்ன காகங்கள் எல்லாம் பார்த்த விவசாயி, அடடா, இத்தனை நாள் நமக்கு தொந்தரவுன்னு நினைச்சுக்கிட்டே இருந்த காக்கா எல்லாம் தான் கொடுத்த சின்ன உணவுக்காக இப்ப நமக்கு உதவி செஞ்சு நம்மளை காப்பாத்திடுச்சேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அன்னையிலிருந்து காக்காவோட சேர்ந்து தன்னோட வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாரு அவரு. அவனு நண்பர்களே, இந்த அழகான கதையை பார்த்ததற்கு நன்றி. நம்முடைய சிறு செயல்கள் கூட எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை இந்த கதை நமக்கு கற்றுத் தந்தது அல்லவா? இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான கதைகளை பார்க்க YPK Animations சேனலை Subscribe செய்யுங்கள். Bell Icon-ஐ அழுத்த மறக்காதீர்கள். மீண்டும் ஒரு புதிய கதையுடன் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.